முகநூல் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நாங்களும் சுகமாக இருக்கின்றோம். முடிந்தால் இதை பகிருங்கள், பல பேருக்கு போய் சேரட்டும். எனக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த காணொளியை பகிர்ந்து உதவி செய்யுங்கள். எந்த விதமான கமெண்ட்டும் நான் எதிர்பார்க்கவில்லை. இந்த காணொளியை பல பேர் பார்க்க வேண்டுமே ஒழிய அதிலிருந்து யாருடைய கருத்துக்களையும் நான் எதிர்பார்க்கவில்லை. காரணம், கருத்துக்கள் சில நேரம் சமூகத்திலே குழப்பத்தை உண்டு பண்ணும். விஷயத்துக்கு வருகின்றேன். நான் பொகவந்தலாவ ராகுல தேரர். இலங்கை திருநாட்டிலே தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் இந்த நாட்டிலே மக்களுக்கு தர்மத்தை போதிக்கக்கூடிய ஒரு சமய தலைவர், ஒரு துறவி, மதம் கடந்து மனிதனாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதன். என்னுடைய இந்த சமூக பயணத்திலே இந்த நாட்டிலே யாருக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் நான் போய் பார்த்து பேசி என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன். இது என்னுடைய குணம், என் தாயுடைய வளர்ப்பு. எனக்கு என்ன என்று விட்டு போக மாட்டேன். அது என்னுடைய வாழ்க்கையிலே முஸ்லிம் சமூகமா, இல்லை பௌத்த சமூகமா, இல்லை கிறிஸ்தவ சமூகமா, இல்லை ஹிந்து சமூகமா என்று நான் ஒருபோதும் பார்ப்பதும் இல்லை, யோசிப்பதும் இல்லை. அது எனக்கு தேவையில்லை. ஆனால் இந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் என் வாழ்க்கையில் எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை முகநூலில் எழுதினேன். அந்த முகநூலில் எழுதியதற்கு பிறகு அதை வைத்து எவ்வளவு கதைகளை ஜோடித்து எழுதிவிட்டார்கள். நான் தப்பானவன், நான் தவறானவன், நான் சமூகத்திலே பிரச்சனையை உண்டு பண்ண நினைப்பவன் என்று. இந்த காணொளியை நான் போடுவதற்கு காரணமும், எதையுமே போடக்கூடாது, எந்த பிரச்சனையும் தேவையில்லை என்று இருந்த காலகட்டத்திலே இந்த இரண்டு மூன்று நாட்களாக என்னை வைத்து அரசியல் செய்தார்கள்.
என்னை வைத்து பழி வாங்கி கொண்டார்கள். என்னை வைத்து பல முக புத்தகங்களில் தவறு தவறாக எழுதினார்கள். பரவாயில்லை அன்பார்ந்த உறவுகளே, எழுதுவதற்கு முன் யோசியுங்கள். எழுதுவதற்கு பழக்கியது அம்மா அப்பா. நல்லதை எழுதுங்கள், சமூகத்துக்கு தேவையானதை எழுதுங்கள் என்றுதான் அவர்கள் எமக்கு ஆனா சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் நீங்கள் இதை இன்றைக்கு எப்படி எழுதி கொண்டு இருக்கின்றீர்கள், இதிலிருந்து பாவமா புண்ணியமா என்று நீங்கள் தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். இந்த நாட்டிலே நான் சமூக பயணத்திலே என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் காத்தாங்குடியை சேர்ந்தவர், அவர் துபாய் நாட்டிலே வாழுகின்றார். அவங்களுடைய குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடந்தது என்று எங்களுக்கு தெரியாது. சுமார் இரண்டு மூன்று வருடங்களாக என்னோடு தொடர்பிலே இருந்து என்னுடைய முகநூலூடாக தர்ம போதனைகள் அதிகமாக கேட்கக்கூடியவர், கலந்துரையாடல் செய்வது. அவங்களுடைய குடும்பத்திலே என்ன பிரச்சனை ஏது என்பது எனக்கு தெரியாது, அது எனக்கு தேவையும் இல்லை. ஒரு நாள் அவர் கூறுகின்றார், தேரர் அவர்களே, நான் நாட்டுக்கு வர இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு விவாகரத்து கொடுத்து விட்டார்கள், எனக்கு விவாகரத்து கொடுத்திருக்கின்றார்கள். என் குடும்பத்திலே சின்ன சின்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்தது, அதை நான் முடித்துக்கொண்டு சமாளித்து கொண்டு போறேன். ஆனால் நான் வெளிநாட்டிலே இருக்கும் போது ஒரு தலை பட்சமாக விவாகரத்து கொடுத்திருக்கின்றார்கள். எனக்கு தெரியாது இது என்னத்துக்காக எப்படி எந்த சட்டத்தில் கொடுத்தார்கள் என்று. ஆனால் எனக்கு என் மனைவியோடு சேர்ந்து வாழ வேண்டும், என் குடும்பத்தோடு எனக்கு சேர்ந்து வாழ வேண்டும் என்று அவர் என்னிடம் கூறினார். ஒரு குடும்பம் பிரிவதை யாராலையும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. குடும்பம் பிரிந்து குழந்தைகள் தவிப்பதை யாராலும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதற்கு ஒரு துறவியாக நான் இடம் கொடுக்கவும் முடியாது. அதன் பிறகு நான் கூறினேன், பரவாயில்லை, நாட்டுக்கு வாருங்கள், வந்து நீங்க ஊருக்கு போய் பிள்ளைகளை பாருங்கள், பொறுமையாக அமைதியாக விட்டு கொடுத்து பிள்ளைகளை நீங்கள் போய் பார்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச உதவியையும் நான் வந்து சொல்லுகின்றேன். காரணம், காத்தாங்குடியிலே பல தலைமைத்துவம் இருக்கின்றது. காத்தான்குடி மக்கள் என் மீது அன்பு வைத்திருக்கின்றார்கள், மரியாதை வைத்திருக்கின்றார்கள். காத்தான்குடி தலைவர்கள் என் மீது மரியாதை வைத்திருக்கின்றார்கள். நான் அடிக்கடி வந்து போற இடம். நாங்களும் வந்து யாரையாவது ஒரு தலைவரையாவது சந்தித்து பேசி குழந்தைகளை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்து தருகின்றோம். எப்படி? குழந்தைகளை பார்ப்பதற்கு. அவருடைய குடும்ப வாழ்க்கையில் நாங்கள் கையடிக்கவில்லை. அவருக்கு எப்படி விவாகரத்து கொடுத்தார்கள் என்று நான் கேட்கவில்லை. காதிகோட் சம்பந்தமாக நான் பேசவில்லை. இஸ்லாம் சம்பந்தமாக நான் பேசவில்லை. இஸ்லாம் சட்டம் சம்பந்தமாக நான் பேசவில்லை. இன்றைக்கு எழுதுகிறார்கள், இந்த பிரச்சனை ராகுல தேரருக்கு எதற்கு கொண்டு போக வேண்டும்?
எங்களுடைய மார்க்க ரீதியான பிரச்சனையை, எங்களுடைய குடும்ப பிரச்சனையை, எங்களுடைய சட்ட பிரச்சனையை, எங்களுடைய காதி கோர்ஸ் பிரச்சனையை பார்ப்பதற்கு ராகுல தேரர் யார் என்று கேட்கின்றார்கள். அவர் எதற்கு வர வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அவர் வந்து இதுகளை பேசுவதற்கு அவர் யார்? மாற்று மத தலைவர்கள் எங்கள் பிரச்சனைகள் ஏன் கையடிக்க வேண்டும் என்று முக புத்தகங்களிலே எழுதுகிறார்கள். எனக்கும் இன்பாக்ஸ் ஊடாக வந்து எழுதுகிறார்கள். அன்பார்ந்த என் உறவுகளே, என் நண்பர்களே, அழகான முறையில் புரிந்து கொண்டு ஏதாவது நல்லது எழுத வேண்டுமாக இருந்தால் எழுதுங்கள், இல்லை என்றால் கேட்டுவிட்டு பகிருங்கள், மற்றவர்களும் பார்த்து புரிஞ்சு கொள்ளட்டும். இதற்கு எதுக்குமே ராகுல தேரர் வரக்கூடாது என்று சில பேருடைய கருத்து, எல்லாரும் இல்லை. இன்றும் நாடு பூராக நாங்கள் பயணிக்கின்றோம், பல மக்கள் இருக்கின்றார்கள். தமிழ் பேசும் மக்கள் எங்களோடு அன்பாக உயிராக இருக்கின்றார்கள். சிங்களவர்களும் அப்படித்தான், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். அதன் பிறகு இந்த கதையை நல்லாக கேட்டுக்கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நான் இதை பேசுவதற்கு காரணமும், நான் அமைதியா இருக்கும் போது சில சில பேர்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு எழுதி கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் பிரதேசத்தில் ஒரு பிரச்சனை நடந்தால் அந்த பிரச்சனைக்கு உரியவர்கள் பேசி முடிப்பார்கள். இந்த மாதிரி முகநூல் புத்தகத்திலே அரசியலும் பழிவாங்கலும் எழுத மாட்டார்கள். ஆனால் கவலையாக இருக்கின்றது இலங்கை நாட்டையும் நாட்டு மக்களையும் பற்றி நினைத்தால். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் கையடிக்க கூடாது. இன்றைக்கு எழுதுகிறார்கள். இதை எழுதியவர்களிட்ட நான் கேட்கின்றேன், இன்று நான் மாற்று மத தலைவர், உங்களுடைய மார்க்கத்தில் உங்களுடைய சட்டங்களில் நாங்கள் வந்து கையடிக்க கூடாது, நாங்கள் வரக்கூடாது, போகக்கூடாது. ஜனாசா எரிக்கும் போது எரித்துத்தான் ஆக வேண்டும் என்று எல்லாரும் குரல் கொடுக்கும் போது ஒரு தனி நபராக இருந்து இல்லை, அது அவர்களுடைய மார்க்க சம்பந்தமானது, அவர்களுடைய உரிமை சம்பந்தமானது, எரிக்கக்கூடாது, அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று நாட்டு ஜனாதிபதிக்கு முதல் கொண்டு பேசியது நான் ஒரு தனி நபராக. அப்பொழுது நான் மாற்று மத தலைவர் என்று உங்களுக்கு புரியவில்லையா? மதிப்புக்குரிய ஹிஸ்புல்லா சார் அவர்களுடைய கேம்பஸ் மூட வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது, இல்லை, அது இந்த நாட்டின் சொத்து, அந்த மனிதன் இந்த நாட்டுக்கு ஒரு சொத்தை சேர்த்திருக்கின்றார், அதிலே பல உறவுகள் பல பிள்ளைகள் போய் படிக்க வேண்டும், அதை மூடவிடக்கூடாது என்று பல இடங்களுக்கு போய் தனிநபரா என்று பேசும் போது நான் மாற்று மத தலைவர் என்று தெரியவில்லையா? ஜஹரான் இந்த நாட்டிலே பல்வேறு பிரச்சனைகளை உண்டு பண்ணும் போது பள்ளிவாசலுக்கு போக பயந்தவர்கள் மத்தியில் நீங்கள் பள்ளிக்கு போய் தொழுதுவிட்டு வாருங்கள், நாங்கள் காவல் நிற்கின்றோம் என்று சொல்லும் போது நான் மாற்று மத தலைவராக தெரியவில்லையா?
இந்த நாட்டிலே மதரசா பாடசாலைகளை மூட வேண்டும் என்று தலதா மாளிகைக்கு முன்னாலே ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது, இல்லை மதரசா பாடசாலைகள் மூடக்கூடாது, மதரசா பாடசாலை ஒன்றை மூடினால் ஐந்து ஜெயில்கள் திறக்க வேண்டும் என்று, எந்த மதரசாவும் மூடக்கூடாது என்று தனிநபனாக நின்று போராடிய போது, முகநூலாக பேசிய போது, நான் மாற்று மத தலைவர் என்று உங்களுக்கெல்லாம் தெரியவில்லையா? எல்லாருக்கும் இந்த காணொளி கிடையாது. இந்த நாட்களில் எழுதி கொண்டு போனவர்களுக்கும், அரசியல் செய்தவர்களுக்கும், பழிவாங்கும் குணத்தோடு எழுதியவர்களுக்கும், என்னை தவறாக எழுதியவர்களுக்கும், என் இன்பாக்ஸுக்கு வந்து கேவலமாக எழுதியவர்களுக்கும், இயற்கை பொதுவானது, இறைவன் பொதுவானவன், அவன் பார்த்துக் கொள்வான். இப்படியெல்லாம் பேச போய் தனிநபராக இருந்து பல பிரச்சனைகளை சந்தித்து பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து நிற்கும் போது என்னிடம் யாரும் ஆறுதல் சொல்லுவதற்கு வரவில்லையே. அன்று இஸ்லாமியர்களுக்காகவும் இஸ்லாமிய மக்களுக்காகவும் இலங்கையிலே காத்தாங்குடிக்காகவும் பல இடங்களில் பேசும்போது நான் மாற்று மத தலைவராக உங்களுக்கெல்லாம் தெரியவில்லையா? இன்றுதான் தெரிந்தனா? பேசாதீர்கள். நாம் எல்லாம் இலங்கையர்கள். குட்டி நாடு, எங்கே சுத்தினாலும் நாலு மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். ஒரு தாய் பிள்ளையாக இருக்க வேண்டும். மார்க்கமே மனிதனை வாழ வைப்பதற்கு தானே. அந்த மார்க்கத்தை வைத்து ஒரு குடும்பத்தை பிரித்தால் அதிலிருந்து வரக்கூடிய பாவம் எங்கே கொண்டு நாங்கள் வைக்க முடியும்? அது ஓரமாக இருக்கட்டும். ஆனால் மனிதன் என்ற ரீதியா நான் மார்க்கங்கள், மதங்கள், மொழிகள் பார்க்காமல் அந்த நண்பருக்கு சொன்னேன், நாட்டுக்கு வந்து போங்கள். அந்த நண்பர் நாட்டுக்கு வந்து ஐந்து நாளுக்கு பிறகு எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஒரு மெசேஜ் எழுதுகிறார். இதை பிள்ளைகள் இருக்கக்கூடிய தகப்பன்மார்களுக்கு தெரியும், பிள்ளைகளுடைய வலி என்றால் என்ன, அன்பு என்றால் என்ன, பாசம் என்றால் என்ன என்று. பிள்ளைகளை இழந்தவர்களுக்கு தெரியும் பிள்ளையுடைய அருமை என்றால் என்ன என்பது. குடும்பங்கள் பிரிந்தவர்களுக்கு தெரியும், என் குடும்பம் பிரிந்து நான் எவ்வளவு கஷ்டப்படுகின்றேன், என் பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள் என்று இது தெரியும். அவர் எழுதுகின்றார், தேரர் அவர்களே, நாட்டுக்கு வந்துவிட்டேன், நீங்கள் சொன்னீங்கள் வாருங்கள் என்று வந்துவிட்டேன். ஐந்து நாள் ஆகியும் என் பிள்ளைகளை எனக்கு பார்ப்பதற்கு கிடைக்கவில்லை, யாரும் பார்க்க விடுகிறார்கள் இல்லை. என் மனைவி தொலைபேசியை எடுத்தால் அதை எடுத்து பேசுவதற்கு தயாராக இல்லை. பல பேருடைய அழுத்தத்தின் ஊடாக எனக்கு விவாகரத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உயிரோடு இருப்பதை விட நான் ஏதாவது என் உயிருக்கு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் என்று அந்த நண்பர் என்னிடம் கூறுகின்றார். அந்த நண்பர் என்னிடம் கூறுகின்றார்.
அப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? இல்லை, இது நீங்கள் முஸ்லிம்கள், உங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் உதவி செய்ய முடியாது, உங்கள் வாழ்க்கை நீங்கள் பார்த்துக்கோங்கள் என்று சொல்லிவிட்டு போயிருந்து அந்த மனிதன் வாழ்க்கையில ஏதாவது தவறு முடிவு எடுத்திருந்தால், அன்பு உறவுகளே, பிறகு யோசிக்க வேண்டி வருமே, அடைய அந்த நண்பனுக்கு போய் நாம் ஏதாவது ஒரு உதவியை செய்திருக்கலாம் என்று யோசனை வருமா இல்லையா? நான் கூறின, நண்பரே இருங்கள், நானும் காத்தான்குடி வர இருக்கின்றேன், வந்து பேசுவோம். அவர் என்னிடம் கூறியது, தேரர் அவர்களே, எனக்கு இங்கே யாருமே உதவிக்கு வரவில்லை, எந்த தலைமைத்துவமும் உதவிக்கு வரவில்லை. பல பேரை சொல்ல வேண்டும், நான் பெயர்களை சொல்லாமல் சொல்லுகின்றேன். எனக்கு யாரும் வந்து உதவி செய்யவில்லை, எந்த தலைமைத்துவமும் எனக்கு இல்லை, எல்லாரும் என்னை பைத்தியக்காரன் என்று சொல்லுகின்றார்கள். ஒருத்தரை பைத்தியம் என்று சொல்ல வேண்டும் வைத்தியர் தான், ஒரு டாக்டர் தான் ஒரு மனிதனை பைத்தியக்காரன் என்று சொல்ல முடியும், நாம் சொல்ல முடியாது. அந்த மனிதனுடைய ஆறுதல் மனதை ஆறுதல் படுத்திவிட்டு நான் காத்தான்குடி சென்றேன். காத்தான்குடி சென்றேன். சென்று நான் யோசித்தேன், எந்த தலைமைத்துவம் எனக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லும் போது நான் யோசித்தேன், பரவாயில்லை, ஒரு நகரத்தின் தலைவர் அங்கே எனக்கு காரணம், அதற்கு முன் காத்தான்குடி சம்மேளனத்தை சந்திப்பதற்கு வாய்ப்பு கேட்டேன். தந்துவிட்டு சந்திப்பதற்கு அரை மணி நேரத்தில் என்னை சந்திக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். காத்தான்குடி காதிகோட்ஸ் நீதவான் இரண்டு பேரையும் சந்திப்பதற்கு நான் தொலைபேசியினூடாக தொடர்பு கொண்டேன். இப்பே இருப்பவர் அல்ல, இதற்கு முன் இருந்தவரும் அதற்கு முன் இருந்தவரும் தொலைபேசியினூடாக தொடர்பு கொண்டேன் சந்திப்பதற்கு. எனக்கு சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை, அவர்கள் சந்திப்பதற்கு தயாராகவும் இருக்கவில்லை. அங்கே பெரிய உலமாக்களை சந்திப்பதற்காக இருந்தேன். அதற்கும் யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை, யாருமே எனக்கு உதவி செய்யவில்லை.
சாது அவங்களுக்கு எகெயின்ஸ்ட் கால் பண்ணாங்க எனக்கு.
எனக்கு தெரியவில்லை என்ன செய்வது என்று. அதன் பிறகு நான் நினைத்தேன், சரி, நகரத்தின் தலைவர் அல்லவா, ஒரு நகரசபையின் தலைவரை போய் சந்தித்து உதவி கேட்போம். என்ன உதவி தெரியுமா? அந்த தலைவர் அந்த குடும்பத்துக்கு சொந்தம் என்று நான் கேள்விப்பட்டேன். அந்த குடும்பத்துக்கு சொந்தம் என்று நான் கேள்விப்பட்டேன். நான் நினைத்தேன், அவரிடம் போய் ஒரு வாப்பாவுடைய கஷ்டத்தை அவரிடத்திலே சொல்லி, அவரும் ஒரு வாப்பா தானே, கஷ்டத்தை சொல்லி அவர்களுடைய பிள்ளையை அவர்களோடு சேர்த்து வைப்போம் என்று. இது குற்றமா?
இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் சொல்லுங்கள், குற்றமா நான் செய்தது? குற்றமா நான் செய்தது? தவறா? நானும் கொஞ்சம் படித்திருக்கின்றேன், அறிவு இருக்கின்றது. அமைதியாக பொறுமையாக நான் எதையும் செய்வேன். என்னுடைய வயசுக்கு நான் புத்தன் அல்ல, எண்பது வயது கடந்த அனுபவம் அனுபவசாலியும் இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்சது. அதன் பிறகு என்னுடைய நண்பரின் ஊடாக நகரசபை தலைவருக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சந்திக்க வேண்டும் என்று வாய்ப்பு கேட்டேன். அவரும் மிகவும் மரியாதையாக வாய்ப்பு தந்தார். நாங்கள் போனோம். அவருடைய காரியாலயத்துக்கு தான் போவோம். காரணம், இது எனக்கு பொது விஷயம், நான் பொதுவான இடத்துக்கு போக வேண்டும். காரியாலயத்துக்கு போனவுடன் அவர் வெளியில் வந்து கை கொடுத்து வாருங்கள் என்று மிக அன்பாக என்னை அழைத்து சென்றார். கதிரையிலே அமர வைத்தார். சமூகம் சார்ந்து ஒரு பத்து நிமிடம் பேசினோம். அதன் பிறகு நான் கூறினேன், இப்படியான ஒரு விடயத்தை பேசுவதற்கு வந்தேன், பேசலாமா? ஓம், பேசுவோம். நான் சொன்னேன் விடயங்களை. எடுத்தவுடன் அவர் சொன்னார், அந்த குடும்பம் ஒன்று சேராது, அவன் சைக்கோ தானே. நான் சொன்னேன், தலைவர் அவர்களே, சைக்கோ என்று நாங்கள் சொல்லக்கூடாது, அது டாக்டர் தான் சொல்ல வேண்டும் என்று. இப்படியான அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நானும் சில கருத்துக்களை சொன்னேன். சொல்லிவிட்டு சொன்னேன், தலைவர் அவர்களே, எனக்கு செய்யக்கூடிய ஒரு உதவியாக நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய உதவியாக நீங்கள் கொஞ்சம் இதை கையில் எடுத்து அந்த குழந்தைகள் இரண்டு இரண்டு பேரையும் அழைத்து உங்களுடைய காரியாலயத்துக்கு கொண்டு வந்து அந்த வாப்பாவுக்கு காட்டுங்கள். அவர் பார்த்து விட்டு கொண்டு வந்த சாக்லேட் பிஸ்கட் கொடுத்து விட்டு கொஞ்சி விட்டு அவர் போய் விடுவார். அதை மட்டும் எனக்கு செய்து கொடுங்கள். தவறா? திரும்ப நான் தமிழிலே கதைக்கிறேன், அவர் தமிழிலே கதைக்கவில்லை, சிங்களத்திலே கதைக்கின்றார். அவருக்கு சிங்களம் ஒழுங்காக பேசவும் தெரியவில்லை, நான் சிங்களத்திலே பேசுகின்றேன். அப்பொழுது நான் என்ன சொல்லுகின்றேன், எனக்காக இதை கொஞ்சம் பாரம் எடுத்து செய்து கொடுங்கள், உங்களுக்கு புண்ணியமாக போகும். இது நான் போட்ட ஓடரா? திடீர்னு அவர் மத்த பக்கம் பாய்ந்து, நீங்கள் யார் இதை கையில் எடுத்து பேசுவதற்கு? நீங்கள் எதற்கு வாரு வாரீர்கள்? காவி உடை இல்லை என்றால் எனக்கு தெரியும் என்ன செய்ய வேண்டும் என்று. இந்த பிரச்சனைகளை பேசுவதற்கு நீங்கள் யார் கேட்டார். பொறுமையாக இருந்தேன், எந்த பதிலும் கதைக்கவில்லை. நன்றி தலைவர் அவர்களே என்று நான் வெளியிலே வரும்போது என் கூட இன்னும் இரண்டு நண்பர்கள் போயிருந்தார்கள். கொழும்பிலே இருக்கின்ற கொழும்பிலே இருக்கின்ற ரிகாஸ் மௌலவி அவர்களும் காத்தாங்குடியிலே இன்னொரு நண்பரையும் அவர் மீண்டும் தகாத தூசண வார்த்தைகள் பேசி அவர்களையும் அவமரியாதை செய்து அனுப்பிவிட்டார். பொறுமையாக வந்துவிட்டோம். இது சரியா பிழையா?
அவர் சொல்லியிருக்கின்றான், தேரர் அவர்களே இது சம்பந்தமாக பேசாதீர்கள் என்று சொல்லியிருந்தால் வந்திருப்போம். தேரர் அவர்களே இந்த குடும்பம் சம்பந்தமாக நாங்கள் பேசாமல் இருப்போம், நமக்கு நன்மை சொல்லியிருந்தார், எழும்பி வந்திருப்போம். எல்லாம் கேட்டுவிட்டு உதவி கொஞ்சம் செய்யுங்கள் என்று கேட்டபோது இவர் திடீரென்று பாய்ந்து முகத்தை வேற குணமாக மாற்றி என்னிடம் இப்படி பேசும்போது நான் என்ன செய்வது? அந்த இடத்தை விட்டு வந்து விட்டேன். உடனடியாக மதிப்புக்குரிய பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய இஸ்புல்லா சார் அவர்களுக்கு நான் தொலைபேசியின் ஊடாக தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை கூறினேன். அவர் கேட்டுவிட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்லுகின்றேன் தேரர் அவர்களே, நான் அவரோடு பேசி விசாரணை செய்துவிட்டு பதில் தருகின்றேன் என்று சொன்னவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் எனக்கு தொடர்பு கொள்ளவில்லை. இந்த பிரச்சனை காத்தான்குடி சம்மேளனத்துக்கு போயிருக்கும். இன்னை வரைக்கும் காத்தான்குடி சம்மேளனம் ஒரு தலைமைத்துவம் எடுத்து இந்த ராகுல தேரரோடு தொடர்பு கொண்டு பேசவில்லை. அதன் பிறகு காத்தான்குடி ஜமியத்துலமா செக்ரட்டரி எனக்கு தொலைபேசியின் ஊடாக தொடர்பு கொண்டார். அந்த நேரம் நான் வாகனத்திலே போய் கொண்டிருந்தேன். எனக்கு இப்போது பேச முடியாது, என்னிடம் பிறகு பேசுங்கள் சொன்னேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எதையும் என்னிடம் பேசியது கிடையாது. இந்த பிரச்சனை சம்பந்தமாக முஸ்லிம் மார்க்கத்தின் ரீதியாக எந்த ஒரு தலைமைத்துவமும் பேசவில்லை. ஏன் முஸ்லிம் மார்க்கத்தின் ரீதியாக சொல்லுகின்றேன்? முகநூலிலே எழுதுகின்றார்கள், ராகுல தேரர் மாற்று மத தலைவர் எங்கள் மார்க்கத்திலே ஏன் கை வைக்க வர வேண்டும் என்று. தவறுதான், மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் வந்து விட்டேன். அதன் பிறகு எழுதுகின்றார்கள், காத்தான்குடி அல்-அக்ஸா பள்ளிவாசலின் பக்கத்திலே பனிரெண்டு வருடம் என்னுடைய நண்பர் நலிம் அவர்களை முகநூலில் எழுதுகிறார்கள். அல்-அக்ஸா பக்கத்திலே அந்த உணவகத்தின் பெயரை போட்டு நலிம் அவர்களின் பெயரை போட்டு இவர்தான் இதுக்கு காரணம் என்று எழுதுகிறார்கள். எழுதியவரிடம் கேட்கின்றேன், நீங்கள் கண்டீர்களா, பார்த்தீர்களா? நான் வந்தேன் அல்-அக்ஸா பள்ளிக்கு பக்கத்தில் அல்-அக்ஸா பள்ளி ஹோட்டலிலே தங்கினேன், நலிம் நானா அவர்களுடைய உணவகத்தில் நான் உணவு அருந்தினேன், இவ்வளவுதான். நாங்கள் நகரசபைக்கு போனது நளினான் அவர்களுக்கு தெரியாது, தொலைபேசியினூடாக தொடர்பு கொண்டு டைம் எடுத்தது தெரியாது, அங்க போய் அவர்களோடு நாங்கள் என்ன பேசினேன் என்று தெரியாது. இது சம்பந்தமாக நலிம் அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நண்பர்களே, நலிமையின் நலிமுடைய உணவகத்தையும் போட்டு முகநூலில் எழுதியிருக்கின்றீர்களே, பாவமில்லை அந்த மனிதன், ஒன்றும் தெரியாத மனிதன், கூடாது, மகா தவறு. படித்து அறிவுபூர்வமாக அறிவாளியாக இருந்தால் ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து அதன் பிறகு எழுதுங்கள். இவ்வளவு தூரம் எனக்கு எழுதினீர்களே, என்னிடம் யாராவது தொடர்பு கொண்டீர்களா? என்னிடம் யாராவது என்ன நடந்தது என்று கேட்டீர்களா? என்னிடம் எதுவுமே கேட்காமல் உங்க பாட்டுக்கு முகநூலூடாக எழுதி கொண்டு போனால் இந்த சமூகம் என்ன ஆகின்றது? ஆகையால் அதன் பிறகு ஒரு சிலரிடத்திலே நான் இதை விளக்கமாக கூறியிருக்கின்றேன். இருந்தும் பலன் இல்லை. தொடர்ந்து என்னை பற்றி எழுதி கொண்டே போகின்றார்கள். என் வாழ்க்கையில் காத்தாங்குடியை காத்தாங்குடியை பற்றி பெருமையாக பேசியதும் நான் தான். காத்தாங்குடி எவ்வளவு அழகான இடம், அன்பான மக்கள் என்று பேசியதும் நான் தான். இன்றும் சொல்லுகின்றேன், காத்தாங்குடியை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காத்தாங்குடியிலே உள்ள மக்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்கள் என்னோடு பேசும் விதம் பிடிக்கும். என்னோடு அன்பாக பழகுவார்கள், அரவணைத்துக் கொள்ளுவார்கள், போட்டோ எடுப்பார்கள், பேசுவார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனால் இன்று சொல்லுகின்றேன், காத்தான்குடி மக்களுக்கு சரியான ஒரு தலைமைத்துவம் இல்லை என்பதை நான் உணர்ந்தேன். காரணம், நான் இந்த நாட்டிலே நல்லிணக்கத்திற்காக பாடுபட்ட ஒரு துறவியாக காத்தாங்குடி வரும்போது எந்த தலைமைத்துவம் என்னோடு அமர்ந்து பேசியது? எந்த தலைமைத்துவம் என்னோடு கலந்துரையாடல் செய்தது? எந்த தலைமைத்துவம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது? சந்தோஷப்படுத்துவதற்கு இன்னொரு இனத்தை நான் காயப்படுத்த மாட்டேன். ஒரு இனத்தை காயப்படுத்துவதற்கு நான் இன்னொரு இனத்தை சந்தோஷப்படுத்த மாட்டேன். காரணம், எனக்கு மேலே இறைவன் என்று ஒருவர் இருக்கிறார். இறுதியாக உயிர் பிரிந்த பிறகு ஆத்மா எங்கே போக போகின்றது? செய்த பாவங்கள். ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, இன்றும் சொல்லுகின்றேன், இப்பவும் சொல்லுகின்றேன், என் சமூக பயணம் தொடரும். அது தமிழா, சிங்களமா, பௌத்தமா, இஸ்லாமியனா, கிறிஸ்தவனா, ஹிந்துவா என்றது எனக்கு தேவையில்லை. அது உங்களுக்கு தேவையாக இருந்தால் உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். என்றும் இந்த நாட்டின் மீது அன்பு வைத்தவன், இந்த நாட்டு மக்கள் மீது வைத்தவன், முக்கியமாக வடக்கு கிழக்கு மக்கள் மீது அன்பு வைத்தவன், முக்கியமாக மலையகத்திலே அன்பு வைத்த ஒரு துறவியாக மதம் கடந்து மனிதநேயத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த பயணம் தொடர்ந்து தொடர்ந்து கொண்டேதான் இருப்பேன். நான் எப்பொழுதும் என் பயணத்தை நிறுத்தப் போறது கிடையாது. நாளை மூச்சு நிற்கும் வரை இன்று என்னுடைய பயணம் தொடரும். என்னை புரிந்தவர்களுக்கு, என்னோடு பழகியவர்களுக்கு, என் மீது பாசம் காட்டியவர்களுக்கு தெரியும் ராகுல தேரர் என்ன மாதிரி என்று தெரியும். ஆனால் இது சம்பந்தமாக இன்னைக்கு வரைக்கும் அந்த காத்தாங்குடி பிரதேசத்திலே இருந்து எந்த ஒரு தலைமைத்துவமும் என்னை தொடர்பு கொண்டு என் மனம் ஆறுதல் படியும்படி யாருமே எதுவுமே பேசவில்லை. ஆனால் அவர்களே பேசிக்கொண்டு போய்கொண்டு அவர்களை வச்சு அவர்களுக்குள்ளேயே முகநூலூடாக எழுதி கொண்டு யூடியூப் ரீதியாக எழுதி கொண்டு இந்த பிரச்சனையை அவர்கள்தான் பெருசாக கொண்டு போகின்றார்கள். எனக்கு ஒருபோதும் இந்த பிரச்சனையை பெருசாக கொண்டு வர வேண்டும் என்ற எனக்கு எண்ணமே கிடையாது. இனங்களுக்கு இடையில பிரச்சனை பண்ண வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு கிடையாது. பாவம் மக்கள் சில தருதலைகளால், தலைமைத்துவத்தால் மக்கள் பாதிப்படைகின்றார்கள், மக்கள் கஷ்டத்தை அனுபவிக்கின்றார்கள். இந்த நாட்டுக்கு நடந்த சாபகேடு என்ன என்றால், இந்த நாட்டுக்கு நடந்த சாப கேடு என்னவென்றால், இந்த நாட்டிலே மக்களை வழிநடத்துகின்றேன், நான் தான் தலைவர் என்று வந்த எந்த ஒரு தலைவனும் இந்த நாட்டுக்கு நன்மையை செய்யவில்லை. அது அது தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், அதே போல் பௌத்தமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்தவமாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த போர்வைகள் இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவனும் இந்த நாட்டின் நாட்டின் மக்களுக்கு நன்மையை செய்யவில்லை. இதுதான் என்னுடைய கருத்து. எனக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு போக வேண்டுமாக இருந்தால் அஸ்கிரிய மல்லத்துப்பிடம் கொண்டு போயிருக்கலாம், காவல்துறைக்கு கொண்டு போயிருக்கலாம், புத்தசாசன அமைச்சுக்கு கொண்டு போயிருக்கலாம். ஒரு துறவிக்கு நடந்த இந்த பிரச்சனையை பற்றி, இல்லை எங்கேயோ ஒரு பிரச்சனை கிடைக்குமா என்று எதிர்பார்க்க பார்த்து இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் அவர்களிடத்துக்கே கொண்டு போயிருக்கலாம். இல்லை அன்பார்ந்த உறவுகளே, இத்தோடு இதை நிறுத்தி விடுங்கள். எழுதுவதை நிறுத்துங்கள், பேசுவதை நிறுத்துங்கள். தவறு தவறா தவறாக தவறாக எழுதி இந்த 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 நாட்டை இன்னும் சீரழிப்பதற்கு தவறாக தவறாக எழுதி எழுதி அதிலிருந்து உங்களுக்கு என்ன கிடைக்க போகின்றது? ஒன்றுமே கிடைக்க போறது கிடையாது. நல்லது எழுதுங்கள். நிறைய பேர்.